மூன்றாவது நாள் எந்த அம்பாளை வந்து நம்ம வழிபடணும், இந்த நவராத்திரி நல்ல நாள்ல என்ன பூஜை பண்ணணும், அவங்களுக்கு உகந்த நிறம் என்ன?
ரெண்டாவது, இன்னைக்கு அம்பாளுக்கு நீங்கள் வந்து ஏதாவது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவீங்க. எவ்ரிடே அம்பாள் என்ன கலரோ அதான் நானும். அன்றைக்கி கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, மாடியில் நீங்கள் உங்கள் வீட்டில் மேலே போய் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அப்படின்னா போயிட்டு சொல்றேன்.
இதெல்லாம் வந்து நான் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் நான் கொலு வைக்கிறது கிடையாது. எங்கள் மாமியார்லாம் வச்சுருந்தாங்க, அப்புறம் எனக்கும் டைம் இல்லை, அதனால் பண்ணுறல.
இந்த மூன்றாவது நாள் சிறப்பாக மக்கள் வந்து போட வேண்டிய கோலம் என்ன? வாசல்ல என்ன போடணும், அம்பாள் கிட்ட என்ன போடணும்?
ஆயிரம் பிறைய நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது.
அப்ப ரொம்ப சிறப்பு மேம்.
ம குடும்பத்தில் வந்து ரொம்ப நல்ல மன அமைதியும் நிம்மதியும் இருக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நீங்க பார்க்கவே இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க மேம்.
Thank
என்னன்னா நம்ம நவராத்திரி சிறப்புகள் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு தேவியை பார்க்குற மாதிரி இருக்கு, டக்குன்னு சடனா கேமரால உங்களை பார்க்கறதுக்கு.
thank you thank you thank you.
Ma'am, இன்னைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டே பார்த்தோம். இன்னைக்கு வந்து மூன்றாவது நாள்.
ம்
மூன்றாவது நாள் எந்த அம்பாளை வந்து நம்ம வழிபடணும், இந்த நவராத்திரி நல்ல நாள்ல என்ன பூஜை பண்ணணும், அவங்களுக்கு உகந்த நிறம் என்ன?
இன்னைக்கு வந்து சந்திரகாந்தா அப்படின்னு சொல்லுவாங்க, மாதா சந்திரகாந்தா. இவங்களுக்கு வந்து நீல நிறம். ஸோ நம்ம வந்து இதை நீலாதேவி அப்படின்னும் சொல்லலாம் தமிழில் சொல்கிறச்சே. இன்றைக்கி வந்து நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணுறது வந்து ப்ளூ கலர். இப்போ நம்ம யோசிப்போம், நெய்வேத்தியம் போய் எப்படி நம்ம ப்ளூவில் பண்ணுறது அப்படின்னு. நம்ம வந்து நிறம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம உடுத்திக்கிற வஸ்திரம் தான். ஸோ நீங்கள் தாராளமாக அந்த நீல நிற வஸ்திரம் வந்து உடுத்திக்கலாம். ரெண்டாவது, இன்றைக்கி அம்பாளுக்கு நீங்கள் வந்து ஏதாவது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவீங்க. எவ்ரிடே அம்பாள் என்ன கலரோ அதான் நானும் அப்படின்னா அம்பாளுக்கும் நீங்கள் நீல நிறம் வந்து வைக்கலாம். மலர்கள் எல்லாம் இன்றைக்கி நீல நிறத்தில் பாருங்கள். முக்கால்வாசி இந்த ப்ளூ கலரில் லில்லிலாம் கிடைக்கும், சங்கு புஷ்பம் கிடைக்கும், மாதிரி கதம்பத்தில் வச்சு கட்டுவாங்க ஒரு மாதிரியான ப்ளூ கலர் ஃப்ளவர். அதெல்லாம் உங்கள் நீங்கள் பூ விற்கிறவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா தருவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து மா சந்திரகாந்தாக்கு வந்து நீல நிறம் வந்து ரொம்ப சிறப்பு.
நீல நிறத்துல நம்ம உடை அணிந்து அன்றைய தினத்துல நம்ம பூஜை பண்றோம் அப்படின்னா என்ன மாதிரி நற்பலன் மேம் நமக்கு கிடைக்கும்?
ஒவ்வொரு தேவிக்கும் நம்ம இதெல்லாம் ஒரு சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி தானே. சயின்டிஃபிக்காக நம்ம சொல்லும்பொழுது இதெல்லாம் ஒரு சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி. ஸோ அந்த மூன்றாவது நாள், அன்றைக்கி மூணாம் பிறைன்னு சொல்லுவோம். இந்த மூன்றாவது நாள் இந்த சந்திரகாந்தா நம்ம சொல்கிறோம் இல்லையா, புதன்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, மாடியில் நீங்கள் உங்கள் வீட்டில் மேலே போயிட்டு நிலாவை பார்க்கணும். மூணாம் பிறையை பார்த்துட்டு அதை பார்க்கறச்சே ஓம் சந்திரகாந்தாய நமக அப்படின்னு சொல்லணுமா. இது வந்து பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நிலாவை பார்த்துட்டு மூணாம் பிறை நிலாவை பார்த்து நம்ம சொல்லணுமா, ஓம் சந்திரகாந்தாய நமக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பூஜையை ஆரம்பிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது நீல நிறத்தில் நம்ம கட்டிண்டு, நம்ம புடவை கட்டிண்டு அந்த நிலாவையும் பார்த்துட்டு வந்து பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு மன அமைதி, அதே மாதிரி ஐஸ்வர்யம், குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும்.
நிச்சயமா மேம், நிச்சயமா மக்கள் இதை செய்வாங்க. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுமே மக்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள பதிவுகளா இருக்கு. ஒவ்வொன்றும் செஞ்சுட்டு நான் இதை செஞ்சேன், இந்த பூஜை பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவங்க கமெண்ட்ல போடும்போது எனக்குமே ரொம்ப சந்தோஷம். ஸோ நம்ம வந்து எடுத்து மக்களுக்கு ஒரு பதிவு கொடுக்குறோம் அப்படின்றதுக்கு ஒரு அர்த்தம் வேணும் இல்லையா?
ஒன்றும் ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ அது வந்து பார்க்கும்போது மன நிறைவை வந்து
ஏன்னா இதை இதெல்லாம் வந்து நான் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் நான் கொலு வைக்கிறது கிடையாது. எங்கள் மாமியார்லாம் வச்சுருந்தாங்க, அப்புறம் எனக்கும் டைம் இல்லை, அதனால் நான் பண்ணுறதில்ல. பட் நானாக எங்கே இருக்கணும் குடுகுடுன்னு போய் ஒரு மூணாம் பிறையை வந்து பார்த்துட்டு ஓம் சந்திரகாந்தாய நமக சொல்லிடுவேன்.
பொதுவாகவே மூன்றாம் பிறையோட சிறப்பு என்ன மேம்? பார்க்கறதால என்ன பலன்? நாலாம் பிறை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், நீங்கள் வந்து பார்க்கலாம். காமாட்சி அம்மனுக்கு வந்து அவ வந்து தலையிலேயே அந்த மூன்றாம் பிறையை தான் வந்து வச்சுருப்பா. ஸோ அந்த மூன்றாம் பிறைங்கிறது அவ்வளோ விசேஷம். சிவபெருமானுக்கும் அவருடைய தலையில் வந்து சந்திரன் வந்து அவர் வச்சுருக்காரு. காமாட்சி அம்மனும் அந்த மூன்றாம் பிறையை பார்த்தால் நமக்கு பிறவி பயன் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆயிரம் பிறையை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது.
அப்ப ரொம்ப சிறப்பு மேம்
ம குடும்பத்தில் வந்து ரொம்ப நல்ல மன அமைதியும் நிம்மதியும் இருக்கும்.
இருக்கும். நாலாம் பிறைய பாக்குறவங்களுக்கு தவறுதலா பார்த்துட்டாங்க அப்படின்னா அதற்கு மாற்று ஏதாவது இருக்கா மேம்?
பிள்ளையாரை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் சதுர்த்திக்கு வந்து சங்கடஹர சதுர்த்தினே பேர். நாலாம் பிறையை பார்த்துட்டீங்க அப்படின்னாலே உடனே ஒரு பிள்ளையாரை பார்த்துருங்க. மூன்றாம் பிறையை பார்த்தால் தெய்வத்தை பார்த்த மாதிரி.
மேம், இந்த மூன்றாவது நாள் சிறப்பாக மக்கள் வந்து போட வேண்டிய கோலம் என்ன? வாசல்ல என்ன போடணும்? அம்பாள் கிட்ட என்ன போடணும்?
மூன்றாவது நாள் கோலம் வந்து நீங்கள் இந்த ஐஸ்வர்ய கோலம் வந்து போடலாம். ஹிருதய கமலம் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் உள்ளே வந்து சுவாமி கிட்ட அது போடலாம். வாசலில் வந்து என்ன விதமான ஐஸ்வர்ய கோலம் உங்களுக்கு தெரியுமோ அந்த கோலத்தை வந்து போடலாம்.
இப்ப கொலு வச்சிருக்காங்கன்னா இன்றைய தினத்துல சுண்டல் என்ன மேம் பண்ணலாம்?
மூன்றாவது நாள் இன்னைக்கா இன்னைக்கு நீங்கள் வந்து மொச்சை பண்ணலாம்.
மூன்றாவது நாள்.
மொச்சை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ஒன்பது நவதானியத்தையுமே கலந்து நீங்கள் வந்து தாராளமாக அந்த நெய்வேத்தியத்தை நவதானிய சுண்டல் வந்து பண்ணலாம்.
சிறப்பு மேம். ரொம்ப அழகா இந்த மூன்றாவது நாளை மக்கள் வந்து எப்படி கொண்டாடணும் அப்படின்னு அழகான பதிவா கொடுத்தீங்க மேம். ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்குமே நம்ம பதிவு தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
மக்களுடைய ஆதரவு வந்து தொடர்ந்து இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் எல்லாருமே மேமோட வீடியோ எப்ப வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம் மேம், ரொம்ப அழகான பதிவா கொடுக்குறீங்க.
ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாருக்குமே நவராத்திரியினுடைய நல்வாழ்த்துக்கள்.
அடுத்த பதிவு வந்து நாம் எங்கள் ஆஃபீஸ் கொலுவோடு நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன்.
மேம், இப்ப நம்ம வந்து சுகாசினி பூஜை நீங்க அழகா அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க இந்த நவராத்திரியில நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சுகாசினி பூஜைக்கு நிறைய பேர் கலந்துக்கிறேன்னு சொல்லி அவங்களுடைய பெயர்களை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த சுகாசினி பூஜையோட சிறப்பு பத்தி சொல்லிருங்க மேம்.
இந்த நவராத்திரியில் சுமங்கலி பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதனால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான், நல்லிமா, அப்புறம் பூர்ணிமாம்மா, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இருபத்தேழு சுவாசினியும் ஒம்பது கன்னியா பசங்களும் இந்த பூஜை தான் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சுமங்கலிகளுக்கு நாம் இருபத்தேழு பேர் நம்ம சூஸ் பண்ணது காரணம் என்னென்னா, இருபத்தேழு நட்சத்திரங்கள், ஒம்பது கிரகங்களுக்கு நவகன்னி. ஸோ ஒம்பது கன்னியா, இருபத்தேழு நட்சத்திரம். இவங்களுக்கு நம்ம ப்ராப்பராக ஒரு ஐயர் வச்சு அவங்கள ஆவாகனம் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறோம். இதை எப்படியும் ஸ்ரீவித்யா வந்து இதை ஃபுல்லாக ஷூட் பண்ணுறா. ஸோ இந்த வீடியோ பதிவையும் நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். ஒரு சுவாசினி பூஜை அப்படிங்கிறது நவராத்திரியில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதோட இன்னொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவராத்திரியில் வந்து நம்ம திரும்பியும் திருவேற்காடில் ஒரு விளக்கு பூஜை வந்து பண்ணுறோம். அது இருபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் மூன்று மணிக்கு. என்கிட்ட சில டோக்கன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து என் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கள். ஸோ டோக்கன்ஸ் வந்து நான் உங்களை வந்து கலெக்ட் பண்ணிக்க சொல்கிறேன். யாருக்கு வேணுமோ சொல்லுங்கள். பட் இதுக்கு குறிப்பிட்டு என்கிட்ட ஒரு ஐம்பது டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து நூற்றி எட்டு நூற்றி எட்டு ரெண்டு நூற்றி எட்டு பண்ணுறாங்க. ஸோ கொஞ்சம் டோக்கன் வந்து நல்லிமாட்ட இருக்குது, கொஞ்சம் டோக்கன் என்கிட்ட இருக்குது. யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ நான் டோக்கன் தரேன்.
கண்டிப்பா மேம். ஏன்னா லாஸ்ட் டைம் நம்ம பூஜை பண்ணும் போதே நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், அதனால தான் இப்போ நாங்கள் திரும்பவும் பண்ணுறோம்.
ஸோ
எங்களால் முடியல. ஸோ ஒரு நூற்றி எட்டு நூற்றி எட்டு அதில் ஒரு நூற்றி எட்டு நாங்கள் எடுத்து பண்ணுறோம்.
மேம், இப்போ நம்மளுடைய ஆஃபீஸ் வந்து இடம் மாறி இருக்கு இல்லையா? ஸோ நிறைய ஃபோன் கால்ஸ் அதுக்கும் வந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
ஆஃபீஸ் எங்க இருக்கு, அதனுடைய அந்த அலுவலக அட்ரஸ் என்ன அப்படின்றத நீங்களே சொல்லிருங்க.
இந்த அட்ரஸ் வந்து new number thirty eight, old number forty three, Subramanian street, West Mambalam. ஒரு எம்சிசி பேங்க் இருக்கும். அந்த சிசி பேங்க்குக்கு ஒட்டுன தெரு. இந்த ஸ்ரீனிவாசா ஸ்ட்ரீட்டுன்னு இங்கே இருக்குது. அதுக்கு அடுத்த தெரு தான் இந்த சுப்பிரமணியம் ஸ்ட்ரீட்டுங்கிறது. இங்கே வந்து பஸ்ஸு ஸ்டாப்பு நம்ம தெரு வாசல்லையே தான் இருக்குது. ஸோ இந்த புது அட்ரஸ்க்கு நீங்கள் எப்பவும் போல் ஃபோன் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு நீங்கள் வரலாம்.
ஓகே மேம், ஆன்லைன் கன்சல்டேஷனும் நீங்க ஆஸ் யூஷுவல் பாக்குறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆன்லைன் கன்சல்டேஷன்ஸும் உண்டு, பர்சனல் கன்சல்டேஷன்ஸும் உண்டு.
இருக்கு.
சண்டேஸ் மட்டும் நான் கன்சல்ட் பண்ணுறதே கிடையாது.
Okay ma'am. So Sunday holiday, மற்ற ஆறு நாளுமே உங்களை டைரக்டாகவும் பார்க்கலாம், அதே மாதிரி ஆன்லைன்.
ஆ ஆமாம் ஆமாம், அதாவது டியூஸ்டே வெனஸ்டே நான் ஷூட்டிங் போயிடுவேன். இந்த ரெண்டு நாள் நான் அவைலபிள் இல்லை. ஸோ நீங்கள் இந்த இதில் கீழே கொடுத்துருக்குற டெலிஃபோன் நம்பரில் என் ஆஃபீஸ் செக்ரட்டரிக்கு கால் பண்ணுங்கள். அவள் என்ன டைமு எந்த டேட் வரலாம் அப்படிங்கிறத அவள் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாள்.
ஓகே மேம், ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க மேம். நிறைய பேருக்கு இருந்த டவுட்ஸையும் இதுல கிளியர் பண்ணினோம்.
அண்ட் இன்னொன்று, நீங்கள் கூகுள் மேப்பில் Bharathi Sridhar ஆஃபீஸ் அப்படின்னு போட்டாலுமே கூகுள் மேப் காமிக்குது. ஏன்னா நாங்கள் கூகுள் மேப்பில் இதை அப்டேட் பண்ணியிருக்கோம்.
சிறப்பு மேம். ரொம்ப ரொம்ப தெளிவான அழகான பதிவா, எல் என்ன கேள்வி கேட்டாலும் இன்ஸ்டண்டா அந்த கொஸ்டினுக்கு வந்து உங்ககிட்ட இருந்து தான் மேம் பதில் வரும். கொஞ்சம் கூட யோசிக்காம எல்லா பூஜையும் ஃபிங்கர் டிப்ல இருக்கு அப்படின்னா அது நம்ம பாரதி மேம் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன் எனக்கு என்னென்னா ரொம்ப சந்தோஷம் ஸ்ரீவித்யா. பட் எனக்கு என்ன இன்னும் பெருமையாக இருக்குது அப்படின்னா, நம்ம ஆன்மீக பரிகாரத்தில் என்ன பதிவை முதல்ல போடுறோமோ, நம்ம பதிவுகள் நல்லா போயிடுச்சுன்னா மற்றவர்கள் அந்த பதிவை எடுத்து அவங்கெல்லாம் பேசுகிறாங்க.
ஆமா ஆமா ma'am,
I am so happy. நம்ம ஒரு முன்னோடியாக இருக்கோம் பாரு எத்தனையோ பேருக்கு. அண்ட் நிறைய பேர் இந்த வீடியோ மூலமாகவே கற்றுக்கிட்டு நான் ஜோசியர் அப்படின்னும் சொல்கிறாங்க. வீடியோ மூலமாக கற்றுக்கிற எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் ஜோதிடர் ஆக முடியாது, அதை தெரிஞ்சுக்கோங்க. ப்ராப்பராக எங்கேயாவது போய் கற்றுக்கோங்க. நமக்கு ஒரு குரு கண்டிப்பாக வேணும். குரு இல்லாமல் எந்த வித்தையும் நம்ம கற்றுக்கவே முடியாது. நம்மக்கிட்ட திறமை இருக்கலாம், பட் திறமை இருந்தால் கூட ஒரு குரு என்பது நிச்சயமாக இருக்க வேண்டும். ஸோ அந்த நீங்கள் ஒரு குருவை வந்து தேடிக்கிறது நல்லது. நீங்கள் ஒரு குருவை தேடிண்டு நீங்கள் ஜோசியர் ஆகுங்க, இல்லை நீங்கள் வந்து எந்த ஃபீல்டு நீங்கள் இருக்கீங்களோ நீங்கள் பண்ணுங்கள். பட் மேடம் உங்கள் யூடியூபெல்லாம் கற்றுக்கிட்டு நான் நான் வந்து ஜோசியம் படிச்சுட்டேன், நானும் மற்றவங்களுக்கு ஜோசியம் சொல்கிறேன்னு எங்கிட்டயே நான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரு குரு வச்சுக்கோங்க, குருகிட்ட போய் கற்றுண்டு பண்ணுங்க. அதுதான் என்றைக்குமே நமக்கு நிலச்சி இருக்கும்.
கண்டிப்பா மேம். முதல்ல இந்த மாதிரி பதிவுகள் போடும்போது எனக்குமே கொஞ்சம் யோசனையா இருக்கும், நம்மளை பார்த்து இவங்க போடுறாங்களே, இன்னைக்குதான் நம்ம மேடம் வச்சு இப்படி ஒரு டாபிக் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம், அடுத்த நாளே இல்லை ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அதே டாபிக்ல வரும், யார் பண்றாங்கன்னு தெரியும், அவங்கள நான் பரிச்சயமானவங்க தான், நம்மளால கேட்க முடியாது.
ம் ஆமாம் ஆமாம் பண்ண ஆ
அப்புறம் நான் யோசிச்சேன், சரி பரவாயில்ல, மக்களுக்கு போய் ஏதோ ஒரு நல்ல விஷயம் அது என் மூலமாகவும் உங்க மூலமாகவும் போய் சேருது அப்படின்னா அது நல்லதாவே இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சு விட்டுட்டேன் மேம்.
சரி ஆமாம்.
உண்மைதான், நிறைய விஷயங்களுக்கு நீங்க முன்னோடியா இருக்கீங்க. நம்மளுடைய ஆன்மீக பரிகார சொந்தங்களுக்கு வந்து கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அப்படின்னு உங்களை சொல்லலாம் ma'am.
Thank you so much.
Thank you ma'am. தொடர்ந்து உங்களுடைய பதிவுகள் வரணும்.
Thank you.
நன்றி மேம்.
கண்டிப்பாக அடுத்தது சீக்கிரமாக நம்ம நவராத்திரியில் பார்க்கலாம்.
கண்டிப்பா மேம்.
நன்றிம்மா. Thank you.
Thank you ma'am.